Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Praise Lord, my dear brothers and sisters. இன்னைக்கு ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலிருந்து, நீ கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் கூடவே இருப்பார் என்று வாக்கு பண்ணுகிறார். ஸோ இங்கே நாம் வந்து ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, பிரியமானதை நாம் செய்கிறோம் அப்படின்னாக்கா ஆண்டவர் நம்ம கூடவே இருப்பார். ஃபஸ்ட்டு நம்ம மேலே இருக்கிற அந்த நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும். அது எப்படி நம்மள தெரிந்து கொள்வோம் அப்படின்னாக்கா, ஆண்டவர் வந்து ஒவ்வொரு காட்சியை நம்ம காணும் போதும் சரி, நம்ம வந்து நிதிரையில் இருக்கும் போதும் சரி, கொஞ்சம் அப்படி எழுந்து பெட்டில் இருக்கும் போதும் சரி, இல்லை ஒரு ட்ராவலில் இருக்கும் போதும் சரி, ஆண்டவரோட தரிசனம் நம்ம மேலே வச்சிருக்கிற அந்த தரிசனத்தை வந்து ஆண்டவர் வந்து நம்மளுக்கு வந்து வெளிப்படுத்துவார். அதை வந்து நாம் பற்றி கொண்டு அது குறித்தே நாம் வந்து ஞானமாக அதை செயல்படுவோம், அந்த காரியத்தில் நம்ம ஈடுபடுவோம் அப்படின்னா நம்மளோட ஆவி, ஆத்மா, சரீரம் வந்து மகிழ்ந்து களி கூறும். அப்போ வந்து ஆண்டவர் நம்ம கூடவே இருந்து அந்த நம்ம இருதயத்தின் வாஞ்சியை அறிந்து ஆண்டவர் அதை வந்து ஜெயிக்க வைக்குவார், அதை வந்து சுதந்திரிக்க செய்வார். நாம் நினைத்த காரியம் வந்து நம்மளுக்கு வந்து நேரிடும். அதே போல் நாம் ஜெயிக்கணும் வாழ்க்கையில் அப்படின்னாக்கா நம்ம கண்டிப்பாக வந்து ஜெயிப்போம். அது வந்து ஆண்டவருக்கு சித்தமானதுகளாக இருக்கணும். ஆனால் நம்மளோட சுயமாக இருந்தால் அதை வந்து நம்மளால ஜெயிக்க முடியாது. கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.